கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் அறுபத்தி ஆறு அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு செவிகொடா என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்றேங்க, உங்க இருதயம் நல்லா இல்லைன்னா உங்க வாழ்க்கை முழுவதும் கெட்டு போனதா மாறிடுங்க. இன்னைக்கு உனக்கு அழகு இருக்கலாம், ஆனா உன் இருதயம் நல்லா இல்லைன்னா அந்த அழகு அசிங்கமா மாறிடும். உனக்கு நல்ல அறிவு இருக்கலாம், ஆனால் உன் இருதயம் நல்லா இல்லைன்னா அந்த அறிவும் உனக்கு வேதனையா மாறிடும். உனக்கு நல்ல படிப்பு இருக்கலாம், ஆனால் உன் இருதயம் ஒழுங்கா இல்லைன்னா அந்த படிப்புனால ஒரு காரியமும் ஒழுங்கா நடக்காது. இன்னைக்கு வரையும் இத்தனை வருஷமா ஊழியத்துல இருக்கிறாங்க, என்னை விட நல்லா பிரசங்கம் பண்றவங்க இருக்கிறாங்க, என்னை விட நல்லா பாடுறவங்க இருக்கிறாங்க, என்னை விட ஊழியத்தை சிறப்பா செய்யறவங்க எல்லாம் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. இரு சந்தோஷம். ஆனா இன்னைக்கு இந்த சின்ன வயசுல ஊழியம் செய்யறேன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என் இருதயம் கர்த்தருக்கு முன்பாக ஒழுங்கா இருக்குது. நான் இருதயத்துல ஒன்ன வச்சுட்டு, அதான் சொல்றாரு, நான் அக்கிரம சிந்தையோட கூட இருந்துட்டு நான் ஜெபம் பண்ணனா கர்த்தர் அதை கேட்க மாட்டார்னு சொல்றாரு. ஏன் உன் ஜெபம் கேட்கப்படலை? உன் இருதயம் சரியா இல்லை. ஆண்டவர் உன் இருதயத்தை பார்க்கிறார். ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழுல வாசிச்சு பாருங்க. மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறாராம். கர்த்தர் இருதயத்தை பார்ப்பாரு. மனுஷன் உன் ட்ரெஸ்ஸை பார்ப்பான், உன் முடிய பார்ப்பான், எதையெல்லாத்தையும் அவன் பார்ப்பான். ஆனா கர்த்தர் உன் அழகை பார்க்க மாட்டாரு, உன் அறிவை பார்க்க மாட்டாரு, உன் படிப்பை பார்க்க மாட்டாரு. அவர் உன் இருதயத்தை பார்ப்பார். இன்னைக்கு நிறைய பேருக்கு பணம் இருக்குது, படிப்பு இருக்குது, இருதயம் நல்லா இல்லை. ஆனா எங்களுக்கு பணம் இல்லாம இருக்கலாம், பெருசா படிப்பு இல்லாம இருக்கலாம், ஆனா இருதயம் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றமா இருக்கிறதுனால கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்ல வரேன், இருதயத்துல வினைய வச்சுட்டு நீ என்னதான் கர்த்தாவே கர்த்தாவேன்னு ஜெபம் பண்ணினாலும், என்னதான் நீ உபவாசம் இருந்தாலும் உன் கூரையை தாண்டாது உன் ஜெபம். அதனால சொல்ல வரேன், தாவீது சொல்றாரு, அக்கிரம சிந்தையை என் இருதயத்துல கொண்டுட்டு வெளியில நல்லவ மாறிக்கல ஜெபம் பண்ணுனா அது கேட்கப்படாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இருதயத்தை சரிப்படுத்துங்க. எகிப்துக்கு நேராக உங்க இருதயத்தை திருப்பாதீங்க.
இருதயத்துல சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஜோமனோமா. அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, நீங்க எங்க கூட பேசி கொண்டு இருக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டு அநேகர் உணர்வு அடைய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.